பயங்கரவாதத்தை ஒழிக்கும் நடவடிக்கையில் ஆபரேஷன் சிந்தூர் மிகப்பெரிய வரலாற்று வெற்றி என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். லோக்மாதா தேவி அஹில்யா பாய் ஹோல்கேரின் 300வது பிறந்த நாளையொட்டி மத்திய பிரதேச தலைநகர் போபாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பிரதமர் மக்களுக்காக சேவையாற்றி அவர்களது வாழ்வாதாரத்தை உயர்த்துவதே நல்லாட்சியின் உண்மையான அர்த்தம் என லோக்மாதா தேவி அஹில்யா பாய் எப்போதும் வலியுறுத்துவார் என்று கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பெண்கள் சக்தியின் அடையாளமாக திகழ்ந்தது என்றும் இந்தியாவை துண்டாக்க நினைத்த சக்திகளுக்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்ததாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். சுதந்திரமான வெளிப்படையான உள்ளடக்கத்துடன் கூடிய இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை உருவாக்குவதில் இந்தியாவும் பிரேசிலும் இணைந்து செயல்படுவது என்று முடிவு செய்துள்ளனர். சிங்கப்பூரில் நடைபெற்று வரும் ஷாங்கிரிலா பேச்சுவார்த்தை மாநாட்டில் இந்திய முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌகன் பங்கேற்றுள்ளார். மாநாட்டின் ஒரு பகுதியாக அவர் பிரேசில் நாட்டு ராணுவ தலைமை தளபதி அட்மிரல் அகுவேர் ஃப்ரேர் சந்தித்து பேசினார். இருவரும் இரு நாட்டு பரஸ்பர நல்லுறவு, பிராந்திய மற்றும் சர்வதேச பாதுகாப்பு நிலவரங்கள் குறித்து முக்கியமாக ஆலோசித்தனர். இந்த சந்திப்பின் போது இந்தியாவும் பிரேசிலும் பிராந்திய பாதுகாப்பில் ஒத்துழைப்புடன் செயல்படுவது என்றும் சுதந்திரமான கடல்சார் பாதுகாப்பு, நீடித்த வளர்ச்சி ஆகியவற்றில் ஒத்துழைப்பு நல்குவது என்றும் முடிவு செய்யப்பட்டது. ராணுவ தளவாட இறக்குமதியில் கடந்த 2015ஆம் ஆண்டு முன்னணி நாடாக இருந்த இந்தியா தற்போது முன்னணி தளவாட ஏற்றுமதி நாடாக உருமாறி இருப்பதாக இந்திய பாதுகாப்புத்துறை செயலாளர் ராஜேஷ்குமார் சிங் கூறியுள்ளார். தில்லியில் நடைபெற்ற பாதுகாப்பு சார்ந்த மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாடிய அவர் பாதுகாப்புத்துறையின் தற்சார்பு நடவடிக்கை குறித்து எடுத்துரைத்தார். 100க்கும் மேற்பட்ட இந்திய நிறுவனங்கள் இராணுவ தளவாடங்களான ஏவுகணைகள், ராக்கெட் லான்ச்சர்கள், கப்பல்கள், ரோந்து வாகனங்கள், டோர்னியர் விமானங்கள் போன்றவற்றை பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வருவதாகவும் கூறினார். தனியார் நிறுவனங்களை பொறுத்தவரை ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்கான பணிகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் ராஜேஷ்குமார் சிங் கேட்டுக்கொண்டார். மிசோரம், சிக்கிம் மற்றும் அசாம் மாநிலங்களில் கனமழை மற்றும் நிலச்சரிவு காரணமாக பெரும் சேதம் ஏற்பட்டது. மிசோரம் மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்தது. இதன் காரணமாக அங்குள்ள லாங்லாய் நகரில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் 6 வீடுகள் மண்ணில் புதைப்பட்டன. இடிபாடுகளில் பலர் சிக்கியிருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. சம்பவ இடத்திற்கு வந்த தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மீட்பு பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். சிக்கிம் மாநிலத்தில் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்தது. இதையடுத்து அங்குள்ள திங் மற்றும் சங்தாங் பகுதிகளில் அடுத்தடுத்து நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவில் ஏராளமான பொருட்கள் சேதமடைந்ததாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதேபோன்று அசாம் மாநிலத்தில் கம்ரப் மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி குழந்தைகள் உட்பட 5 பேர் உயிரிழந்தனர். இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியில் மாநில பேரிடர் மீட்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர்.
பயங்கரவாதத்தை ஒழிக்கும் இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு ஆதரவை வழங்குவதற்காக கொலம்பியா அரசு உறுதியளித்துள்ளதாக காங்கிரஸ் எம்பி சசி தரூர் தெரிவித்துள்ளார். கொலம்பியா சென்றுள்ள காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் சசி தரூர் தலைமையிலான அனைத்து கட்சி குழுவினர் கொலம்பியா வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் ரோசா யோலண்டா உட்பட ஆசிய பசிபிக் பிராந்தியத்தை கையாளும் அந்நாட்டின் மூத்த அமைச்சர்களை சந்தித்தனர். பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்துரைத்தனர். இதுகுறித்து தமது சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டுள்ள சசி தரூர், அண்மை நிகழ்வுகள் குறித்த இந்தியாவின் பார்வையை தாங்கள் வெளிப்படுத்தியதாகவும் பாகிஸ்தானுக்கு ஆதரவான கொலம்பியாவின் அறிக்கை குறித்து ஏமாற்றம் தெரிவித்ததாகவும் கூறினார். இதையடுத்து கொலம்பியா அமைச்சர்களின் அறிக்கை திரும்பப் பெறப்பட்டதாகவும் இந்தியாவின் நிலைப்பாடு தற்போது சரியாக புரிந்து கொள்ளப்பட்டு வலுவான ஆதரவை வழங்குவதாக கொலம்பியா உறுதியளித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரிக்ஸ் உடனான தொடர்பை இந்தியா மிகவும் மதிக்கிறது. உலகளாவிய தெற்கு பகுதி வளர்ச்சியிலும் இந்தியா மிகவும் ஆர்வம் கொண்டுள்ளதாக இந்திய குழுவினர் எடுத்துரைத்ததாகவும் சசி தரூர் குறிப்பிட்டுள்ளார். உலக அழகி போட்டிக்கான இறுதிச் சுற்று இன்று மாலை ஐதராபாத்தில் உள்ள சர்வதேச மாநாட்டு அரங்கில் நடைபெற உள்ளது. பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 108 போட்டியாளர்கள் இறுதிச் சுற்றில் பங்கேற்க உள்ளனர். இதில் பிரபல பாலிவுட் வீரர் சோனு சூதுக்கு மனிதநேய விருது வழங்கப்பட உள்ளது. மேலும் பல்வேறு பாலிவுட் நட்சத்திரங்களின் கண்கவர் ஆடல் பாடல் மற்றும் இன்னிசை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. போட்டிக்கான முன்னேற்பாடுகளை தெலங்கானா மாநில அரசு மேற்கொண்டுள்ளது. மதுரையில் நடைபெறும் பொதுக்குழு கூட்டம் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவின் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கருத்து தெரிவித்துள்ளார். மதுரையில் நாளை திமுகவின் பொதுக்குழு கூட்டம் நடைபெறுகிறது. இதற்காக மதுரை சென்றுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று அங்கு நடைபெறும் வாகன பேரணியில் பங்கேற்கிறார். இந்நிலையில் இதுகுறித்து எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மதுரை திமுக பொதுக்குழு கூட்டம் 2026இல் நடைபெறும் சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவின் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார்.